திருச்சிற்றம்பலம். சூரிய தேவன் சிவபெருமானை வழிபட்டு பேறு பெற்ற திருத்தலம் புறவார் பனங்காட்டூர் என்னும் தலம். ஞானசம்பந்தர் வழிபட்ட இருநூத்தி தொண்ணூற்றி இரண்டாவது திருத்தலமாக சொல்லப்படுவது திருப்புறவார் பனங்காட்டூர் என்னும் தலம். பனைமரத்தை தலவிருட்சமாக கொண்ட தலங்களுள் இதுவும் ஒன்று. சூரிய தோஷ பரிகாரத் தலமாக பனங்காட்டூர் கோவில் விளங்குகிறது. பாடல் பெற்ற தலங்களிலே இத்திருத்தலம் விழுப்புரம் மாவட்டத்திலே அமைந்திருக்கின்றது. புறவார் பனங்காட்டூர் தலமும் ஞானசம்பந்தர் பாடல் பெற்ற தலம். சுவாமி பெயர் பனங்காட்டீஸ்வரர், இறைவி சத்தியாம்பிகை புறவம்மை. இங்கே பல்வேறு சிறப்புகள் இருந்தாலும் குறிப்பிட்ட ஒரு சிறப்பு, சிவபெருமான் பெரும்பொருளாக விளங்கக்கூடிய சிவபெருமானை நிந்தித்து தட்சன் செய்த வேள்விக்கு சென்ற சூரிய பகவானுக்கு தன்னுடைய தவறை உணர்ந்து சிவபெருமானை வழிபட்ட திருத்தலம் இந்த புறவார் பனங்காட்டூர் என்னும் தலம். அற்புதமான இந்த திருத்தலத்திலே ஒவ்வொரு ஆண்டு சித்திரை மாதம் முதல் ஏழு நாட்களிலும் சூரிய ஒளி சிவபெருமான் மீது பட்டு அவரை வழிபடுவதாக அமைந்திருப்பது சிறப்பு. பல அடியார்களுள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் திருநீலகண்டர் தம் மனைவியுடன் கூடி இருவருமாக தண்டினை பிடித்தவாறே கைகூப்பி நிற்கும் சிற்பமும் இங்கே காண கிடைக்கின்றது. ஞானசம்பந்தர் சீக்காமரம் பண்ணிலே அருளி செய்த தேவாரம். திருச்சிற்றம்பலம். விண்ணமர்ந்தனமும் மதில்களை வீழவெங்கனையால் எய்தாய் விரி பண்ணமர்ந்த ஒளி சேர் புறவார் பனங்காட்டூர். விண்ணமர்ந்தனமும் மதில்களை வீழவெங்கனையால் எய்தாய் விரி பண்ணமர்ந்த ஒளி சேர் புறவார் பனங்காட்டூர். பெண்ணமர்ந்த ஒரு பாகமாகிய பிஞ்ஞக பிறை சேர் நுதலிடை கண்ணமர்ந்தவனே கலர்ந்தார்க்கு அருளாயே. ஏ நீரினார் வரைகோலிமால் கடல் நீடிய பொழில் சூழ்ந்து வைகலும் பாரினார் பிரியா புறவார் பனங்காட்டூர்.
காரினார் மலர் கொன்றை தாங்கு கடவுள் என்று கை கூப்பினால் தோறும் சீரினால் வணங்கும் திறத்தார்க்கு அருளாயே. சீரினால் வணங்கும் திறத்தார்க்கு அருளாயே. ஏ மையினார் மணி போல் மிடற்றனை மாசில் வெண்பொடி பூசு மார்பனை பையதேன் பொழில் சூழ் புறவார் பனங்காட்டூர் ஐயனை புகழனகாழியுள் ஆய்ந்த நான்மறை ஞான சம்பந்தன் செய்யுள் பாடவல்லார் சிவலோகம் சேர்வரே. ஆய்ந்த நான்மறை ஞான சம்பந்தன் செய்யுள் பாடவல்லார் சிவலோகம் சேர்வாரே. ஏ திருச்சிற்றம்பலம்.